தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இந்த வாக்கியம் ஒரு பாடலாக நாம் ஒலிக்க கேட்டிருக்கிறோம். தட்டுவது என்பது நம் மனதிலே இருக்கக்கூடிய தூசை தட்டுவது. கேளுங்கள் என்பது நாம் குறையை நிவர்த்தி செய்ய, நமது குறைகளை அகற்ற இறையருள் என்பது. இந்த இரண்டும் சரியான பாதையிலே போனால் தட்ட வேண்டிய அவசியமும் இல்லை, கேட்க வேண்டிய நிலையும் இல்லை. மனிதன் சரியான மனநிலையோடு தர்மத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தானேயானால் அவர்களுக்கு இருப்பதும் இல்லாததும் சமமாக மாறிவிடும். சிந்திப்போமா? இது நமது வாழ்க்கையில் தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒன்றாகும். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.